சற்று முன் வெளியான அவசர அறிவிப்பு. வங்கியில் கணக்கு வச்சிருக்க அனைவருக்குமே இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அதாவது முதல் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ ஸோ அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதை தொடர்ந்து இரண்டாவது அறிவிப்பாக உஷாராக இருக்க சொல்லி ஒரு அறிவிப்பும் வெளியாகிருக்கு. அது என்ன ரெண்டு அறிவிப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க அனைத்து மொத்த வங்கிக்குமே ஹெட்னு சொல்லலாம். ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அனைத்து வங்கியுமே, ப்ரைவேட்டாக இருக்கட்டும் கவர்மெண்ட் பேங்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கேட்கணும். இந்த நிலையில் ஒரு முக்கிய அறிவிப்பை சேமிப்பு கணக்கு, அதாவது சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்களுக்கு வெளியாகிருக்கு. சேவிங்ஸ் பேங்க்கில் பர்டிகுலர் அமௌண்ட் மட்டும்தான் நீங்கள் டெபாசிட் செய்யணும். அதுக்கு மேலே நீங்கள் உங்கள் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அபராதம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஒருத்தர் ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரையும் டெபாசிட் செய்ய முடியும். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வருஷத்துக்கு ரொக்க வைப்பு வரம்பானது ஒரு நிதியாண்டுக்கு பத்து லட்சம் ரூபாயாகவும், கரண்ட் அக்கௌண்ட் சொல்கிற நடப்பு கணக்குகளுக்கு ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா சேமிப்பு கணக்கில் ரூபாய் ஐம்பதாயிரம் இல்லை அதற்கு மேற்பட்ட டெபாசிட் செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட பேன் கார்டை வங்கிக்கிட்ட கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து பத்து லட்சத்துக்கு மேலே டெபாசிட் செய்யப்படுற யாராக இருந்தாலுமே அவங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து வங்கி வருமான வரித்துறைக்கு தெரிவிச்சிரும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எப்பயாச்சும் ரேராக வந்து ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் வரை ஒரு முறை வரி இல்லாத டெபாசிட் செய்ய அனுமதி அளிக்கப்படுகிறது அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, சேமிப்பு கணக்கு அப்படின்னா அதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கலாம்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் வரையும் ஒரு ஆண்டில் இருக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் அமௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது இல்லை டெபாசிட் செய்கிறீங்க அப்படின்னும் போது உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் வரி செலுத்துகிற மாதிரி கூட வரலாம். ஸோ சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் உஷாராக இருங்க, அதுக்கு மேலே பணத்தை டெபாசிட் செய்யாதீங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக, நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே சரி கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா ஸ்பேம் மெசேஜ் வருது. அதாவது ரிவார்ட் பாயிண்ட்ஸு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா உங்களோட ரிவார்ட் பாயிண்ட்ஸாக இருக்குது. நீங்கள் அதை கிளைம் பண்ணிக்கோங்க இன்றைக்கி நைட்குள்ளே, இல்லைனா எக்ஸ்பயர்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகுது. அதுவுமே பார்த்தீங்கன்னா இது அனைத்துமே உங்கள் பேங்க்லேருந்து அனுப்புகிற மாதிரியே மெசேஜ் வருது. ஸோ எல்லாருமே என்ன நினைப்போம், ஓகே நம்ம பேங்க்ல இருந்து தான்ப்பா வந்திருக்கு நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கு, ஸோ நம்ம எடுத்துக்கலாம் அந்த அமௌண்ட்டை அப்படின்னு நினைப்போம். ஆனால் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது உங்கள் பேங்க்கில் இருக்க அக்கௌ அமௌண்ட் வந்து நிறைய பேருக்கு டெபிட் ஆகிட்டுருக்கு. ஸோ உஷாராக இருங்க மக்களே. அந்த மாதிரி மெசேஜ் ஏதாச்சும் வருது அப்படின்னா எந்த லிங்க்கையும் நீங்கள் கிளிக் பண்ண வேணாம் அப்படின்னு ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் யாருக்காச்சும் இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ரெண்டு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி வச்சுங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.